ராமநாதபுரத்திலிருந்து நபீலாங்கிறவங்க கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், நோன்பை பற்றி சூரத்தில் பக்கரா சூரத்துல் பக்கராவில் நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனத்தில் வைகறை என்னும் வெள்ளை கயிறு இரவு என்னும் கருப்பு கயிறிலிருந்து தெளிவாகும் வரை உண்ணுங்கள் என்று உள்ளது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் பாங்குக்கு முன்னே சஹரை முடித்து கொள்ளுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இவை இரண்டும் ஒன்றுக்கொன்று முரண்படுவது போல் இருக்கிறது. இதை பற்றி விளக்கம்னு கேட்குறாங்க. இதில் ஒரு முறை ரெண்டும் ஒரே விஷயத்தான் சொல்லுது, முரண்பாடெலாம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது குர்ஆனில் உள்ளது ஒரு செய்தி தான், முரணாக உள்ள ஒரு செய்தியும் கிடையாது. இல்லை, இப்போ ஹதீஸில் உள்ள விஷயம் என்னன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பாங்கு சொல்வதற்கு ரெண்டு பேரை நியமிச்சிருப்பாங்க. இந்த ரமலானில் சஹர் நேரத்தில் வந்து ரெண்டு மோதினாரை நியமிச்சிருப்பாங்க. அந்த ரெண்டு பேரில் ஒருவர் என்ன செய்வார்னு கேட்டால், சுபுகு வந்து விட்டவுடனே பாங்கு சொல்லுவோம்ல, ஃபஜ்ர் பாங்கு, அந்த ஃபஜ்ர் பாங்கு அவர் சொல்வார். இன்னும் ஒருத்தர் என்ன செய்வார்னு கேட்டால், அவர் வந்து சஹருக்கு எழுப்பி விடுறதுக்காக வேண்டி, உதாரணமாக ஒரு நாலரை மணிக்கு ஃபஜ்ர் ஆரம்பிக்குது என்று சொன்னால், அவர் ஒரு நாலே காலு நாலு மணியை போல் என்ன செய்வார், அவர் ஒரு பாங்கை சொல்வார். அந்த சத்தத்தை கேட்டு மக்கள் என்ன செய்வாங்க, நோன்பு திறக்கிறதுக்கு சாப்பிட எழுப்பி விடுறார் இவர் என்று விளங்கி கொண்டு சாப்பிடுவாங்க. அதே ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஹதீஸில் வருது, இன்ன பிலாலன் கான யுஅத்தின் பிலைலின், பிலால் அவர்கள் இரவிலேயே பாங்கு சொல்லிவிடுவார். இரவு என்பதனுடைய அர்த்தம் வந்து எட்டு மணி ஒன்பது மணின்னு அர்த்தம் கிடையாது. இரவுன்னு சொன்னால் அந்த ஃபஜ்ருக்கு கொஞ்சம் முன்னாடி, இரவுலையே வந்து ஃபஜ்ர் வந்தால் தானே விடியும், ஃபஜ்ருக்கு முன்னாடி உள்ள நேரம் பூரா இரவு தான். அப்போ இரவில் அவர் பாங்கு சொல்பவராக இருப்பார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு அறிவித்தார்கள், குழு வஷ்ரபு, நீங்கள் நல்லா உண்ணுங்கள் பருகுங்கள், ஹத்தா யு அதீன இப்னு உம்மு மக்தூம், அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் என்பவர் இன்னொரு பாங்கு சொல்வார்ல, அது வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். பிலால் பாங்கு சொன்னார்னு சொன்னால் அதை கணக்கில் எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னு கேட்டால் அவர் சுபுவுக்கு பாங்கு சொல்வது இல்லை, அவர் சஹருக்கு எழுப்பி விடுவதற்கு பாங்கு சொல்லுகிறார். அப்புறம் இந்த ரெண்டு பேருடைய குரலும் மக்களுக்கு பரிச்சயமாக இருக்கும், குழப்பமெல்லாம் வராது. ஓ, பிலாலுடைய சத்தம் மாற்ற மாட்டாங்க, யூனிஃபார்மாக இருக்கும். பிலால் சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னால் இது பிலால் பாங்கு வந்து சுபுவுக்கு அழைக்கவில்லை, அவர் சுபுவுக்கு முந்தி சொல்லக்கூடிய சுப வக்துக்கு முன்னாடி என்ன செய்கிறாரு, அந்த பாங்கை சொல்லுகிறார். எதுக்காக சொல்கிறாருன்னு கேட்டால், நம்ம எழுந்து சஹருக்குரிய ஏற்பாடு செய்வதற்காக எழுப்பி விடுறதுக்கான பாங்குன்னு விளங்கிக் கொள்வார்கள். அடுத்து அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம்ங்கிற அந்த சஹாபி பாங்கு சொல்வார். அந்த குரல் அந்த மக்களுக்கு பரிச்சயமாக இருக்கும். அந்த குரலில் பாங்கு கேட்டவுடனே இதுதான் தொழுகைக்குரிய பாங்கு, அந்த பாங்கு கேட்டால் நிறுத்திடணும், சாப்பிடக்கூடாது. அப்போ அதை குழு வசரப்பு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், எது வரைக்கும், ஹத்தா யு அத்தின இப்னு உம்மு மக்தூம், இப்னு உம்மு மக்தூம் அவர்கள் பாங்கு சொல்கிற வரைக்கும் உண்ணுங்கள். பிலால் பாங்கு சொன்னதில் இருந்து இவர் பாங்கு சொல்கிற வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, உண்ணுங்க.
ஏன் என்று கேட்டால் ஃபைன்னஹு, இந்த இப்னு உம்மு மக்தும் என்பவர் வந்து லாயு அத்தினு ஹத்தா யத்லு அல் ஃபஜ்ரு, ஃபஜ்ர் வராமல் பாங்கு சொல்ல மாட்டார். அவர் கண்ணும் தெரியாத ஆள் வேறு, அவர்கிட்ட போய் சொல்லுவாங்க ஃபஜ்ர் வந்துருச்சு, நேரம் வந்துருச்சு, பாங்கு சொல்லுங்கன்ட்டு. அப்படி சொன்னதை கேட்டு என்ன செய்வார், அவர் பாங்கு சொல்வார்னு வருது. இதில் என்ன வருதுன்னு கேட்டால் அந்த ஃபஜ்ர் வரைக்கும் சஹர் நேரம்னு வருதுல்ல, அதுக்கு அர்த்தம் என்ன வழங்குது? ரெண்டு பாங்கு சொல்லுவாங்க. முத பாங்கு பிலாலுடைய பாங்கு, அவர் ஃபஜ்ரில் சொல்ல மாட்டார், அது சாப்பிடுங்கன்னு சொல்வதற்குரிய பாங்கு. இவர் இப்பு இப்னு மக்தும் ஒரு பாங்கு சொல்வார். அவர் சுபுகுடைய வக்து வரும்ல, சுபுகு தொழுகையுடைய நேரம், அது வரைக்கும் தானே நம்ம அதிலிருந்து தான் நோன்பு ஆரம்பிக்கணும். அப்போ சுபுகு தொழுகை நேரம் வந்தவுடனே முடிந்து விட்டது, தொழுகைக்கு அழைப்பாகவும் போய்க்கிறேன், சாப்பாட்டை நிப்பாட்டுங்க என்கிற ஒரு அறிவிப்பாகவும் போயிடும் என்று ரசூல்லா சொன்னாங்களே. இதில் என்ன உங்களுக்கு விளங்குது? ஃபஜ்ர் வரைக்கும் உண்ணலாம்னு தானே விளங்குது. ஃபஜ்ர் நேரம் வர்ற வரைக்கும் உண்ணலாம்னு. நீங்கள் சொன்ன வசனத்தில் என்ன இருக்குது? அதே தான் இருக்குது. வசனத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால் குழு வஷ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள், ஹத்தா எத்த பையன் நலக்குமுல் ஹைத்துல் அபியலு, வெள்ளை கயிறு மினல் ஹைத்துல் அசுவதி, கருப்பு கயிறிலிருந்து தெளிவாகும் வரை. இந்த வெள்ளை கயிறுண்டா ஏதாவது விளங்குதா? சாதாரண மக்களுக்கு விளங்காது. விளங்காது என்பதற்கு அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்னா மினல் ஃபஜ்ரி, ஃபஜ்ரி என்னும் வெள்ளை கயிறுன்னு போட்டான். அவனே விளக்கிட்டான் குரானில். ஃபஜ்ரி என்கிற வெள்ளை கயிறு கருப்பு கயிறு இருட்டை சொல்கிறான். இருட்டிலிருந்து அது வெளிச்சம் வெளிச்சம் வர்ற வரைக்கும் நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள்ங்கிற ஃபஜ்ர் தான் அங்கே வருகிறது. அப்போ ஃபஜ்ர் வர்ற வரைக்கும் உண்ணுங்கள் பருகுங்கள். ஹதீஸில் என்ன இருக்குது? அதே தான் இருக்குது. ஃபஜ்ர் வர்ற வரைக்கும் உண்ணுங்கள் பருகுங்கள். ஃபஜ்ர் வர்றதை அறிவிக்கிறவர் இந்த ரெண்டாவது பாங்கு, ஃபஜ்ர் வரலன்னு அறிவிக்கிறது முதல் பாங்கு. அப்போ ஹதீஸுக்கும் குரானுக்கு என்ன செய்யலை, எந்த விதமான ஒரு முரண்பாடும் வரவே இல்லை. ஒரு ரெண்டும் ஒரே மாதிரியாக தான் இருக்குது. சரியா? மாற்றம் கிடையாது.